Welcome to sister official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இந்த திட்டத்தினுடைய பயன்கள் என்ன, இந்த திட்டத்திற்கான தகுதிகள் என்ன, இந்த திட்டத்திற்கு எங்கு விண்ணப்பிக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும், இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த திட்டத்தை மேலும் சில நடைமுறைகளை கொண்டு மேம்பாடும் செஞ்சிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகளுடைய கல்வியை மேம்படுத்துதல், பெண் சிசு கொலைகளை ஒழித்தல், ஆண் குழந்தைகளுடைய தேவையை மட்டும் விரும்பும் பெற்றோர்களுடைய மனப்போக்கினையும் மாற்றி அமைக்கிறதுக்கு தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. திட்டத்திற்கு விண்ணப்பிக்க என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா, பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கணும், ஆண் குழந்தைகள் இருக்கக்கூடாது. நாற்பது வயதிற்கு உள்ள கருத்தடை பண்ணியிருக்க வேணும். ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கு மேல் இருக்கக்கூடாது. மேலும் ஒரு பெண் குழந்தை இருந்தால் மூணு வயதிற்குள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வேணும். குடும்பத்தில் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா முதல் குழந்தைக்கு என்ன வயதுனாலும் இருக்கலாம், ஆனால் இரண்டாவது குழந்தைக்கு மூணு வயதிற்குள்ள இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கணும். இந்த திட்டத்தினுடைய பயன்கள் என்ன அப்படின்னா, திட்டத்தினுடைய பயன்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஸ்கீம் ஒன்று, ஸ்கீம் இரண்டு அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஸ்கீம் ஒன்றை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்கு அப்படின்னா அந்த குழ குழந்தைக்கு மூணு வயதிற்குள்ள இந்த திட்டத்தில் சேர்ந்தா அந்த குழந்தையினுடைய பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்புத்தொகை, அதாவது பிக்சட் டெபாசிட் பண்றாங்க. திட்டத்தில் சேர்ந்த பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை குழந்தையினுடைய ஆவணங்களை கொண்டு ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த குழந்தை ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் வரை ஆண்டுக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாகவும் வழங்குறாங்க. இந்த குழந்தைக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பின்னாடி மூணு லட்சம் ரூபாய் மொத்த தொகையாகவும் அந்த குழந்தைக்கு வழங்குறாங்க. இது ஸ்கீம் ஒன்று ப ஒன்று. ஸ்கீம் ரெண்டு படி ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் இந்த குழந்தையினுடைய பெயரில் பிக்சட் டெபாசிட் பண்ணுறாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதையும் ரினியூவல் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பின்னாடி குழந்தைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் இரண்டு குழந்தைகளுக்கும் இதுலேயும் மூணு லட்சம் ரூபாய் வழங்குறாங்க. திட்டத்திற்கான விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மூணு லட்சம் ரூபாய் நிதியுதவியை குழந்தையினுடைய பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பின்னாடி தான் வாங்க முடியும்.
அந்த குழந்தை பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கலந்திருக்க வேணும். வேலை எதிர்பாராத விதமாக அந்த பெண் குழந்தை இறந்து விட்டால் அந்த குடும்பத்தில் உள்ள மற்றொரு பயனாளிக்கு உரிய வைப்பு தொகை அளிக்கப்படும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னா, சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு உள்ளதான் குடும்ப வருமானம் இருக்குது அப்படின்ற சான்றிதழ், கருத்தடை சான்றிதழ், அதாவது குடும்ப தலைவிக்கு நாற்பது வயதிற்கு முன்னாடி கருத்தடை பண்ணியாச்சு அப்படின்றதுக்கான சான்று, பிறப்பு சான்றிதழ், அதாவது அந்த பெண் குழந்தையினுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டு, ஆண் குழந்தை இல்லைன்னு சான்றிதழ் வாங்கணும். இந்த சான்றிதழ் வந்து இ சேவை மையத்தின் மூலம் அப்ளை பண்ணியே நீங்கள் வாங்கிக்கிறலாம். குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப புகைப்படம், அதாவது அந்த குடும்பத்தினுடைய குடும்ப தலைவர், தலைவி, எந்த குழந்தைக்கு விண்ணப்பிக்கிறோமோ அந்த குழந்தையினுடைய மொத்த குடும்பமாக சேர்ந்து ஒரு ஃபோட்டோ. இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, மேலே குறிப்பிட்ட அனைத்து ஆவணங்களையும் ரெடி பண்ணிட்டு அருகில் உள்ள இ சேவை மையத்தின் மூலம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இ சேவை மையத்தில் விண்ணப்பித்த பின்னாடி அதற்கான ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்மோட சேர்த்து அனைத்து ஆவணங்களையும் ட்ரஸ்டட் வாங்கி உங்கள் டிஸ்ட்ரிக்டோட சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸில் அந்த ஃபார்மு டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும். இந்த ஃபார்மை சப்மிட் பண்ண பின்னாடி திட்டத்திற்கான ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து உங்களுடைய வீட்டுக்கே வந்து உங்கள் குடும்பத்தில் பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கா அப்படின்றத வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. மேலும் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இந்த ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்த பின்னாடி சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் அவர் தான் இந்த திட்டத்திற்கு ப்ராசஸ் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா தான் அந்த குழந்தையின் பெயரில் வந்து நிலையான வைப்பு தொகையை செலுத்துகிறாங்க. டெபாசிட் பண்ணப்படுற தொகையானது தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்டு விண்ணப்பித்த அந்த குழந்தையின் பெயரில் ரசீது வழங்குறாங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்த பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் ரினிவல் பண்ணணும். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பின்னாடி டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸுக்கு சென்று போய் இந்த பெண் குழந்தையினுடைய மொத்த தொகையவும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். இது பெண் குழந்தைகளுக்கான ஒரு சிறந்த திட்டம் தான். திட்டத்திற்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க எல்லாம் விண்ணப்பிச்சிருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி அறிவிப்புகளையும் திட்டங்களையும் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.